Namaste kerala news சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். உலக புகழ்பெற்ற சக்குளத்துக்காவு ஸ்ரீ பகவதி கோவிலில் பொங்கலுக்கான ஏற்பாடுகள் தொடங்கியுள்ளன. தென்னிந்தியாவின் முக்கிய மத யாத்திரை மையமான சக்குளத்துக்காவில் டிசம்பர் 4ஆம் தேதி பொங்கல் விழா நடைபெறும். அங்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் விரதத்தை கடைபிடிக்க கூடுவார்கள். பொங்கலின் முக்கிய விழாவான கார்த்திகை தூண் எழுப்புதல் நவம்பர் 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும். அதிகாலை 4 மணிக்கு நிர்மால்ய தரிசனம் மற்றும் அஷ்டத்ரவ்ய மகா கணபதி ஹோமம் நடைபெறும். அதைத் தொடர்ந்து காலை 9 மணிக்கு பிரார்த்தனை நடைபெறும். ஸ்ரீ கோவிலில் உள்ள குடவிளக்கிலிருந்து தீபம் ஏற்றப்படும். அதைத் தொடர்ந்து கோயிலின் அலுவலக பொறுப்பாளர் மணிக்குட்டன் நம்பூதிரி தீபம் ஏற்றுவார். பின்னர் நடப்பந்தலில் சிறப்பாக தயாரிக்கப்பட்ட பண்டார பொங்கால நெருப்பிடத்தில் அறக்கட்டளை தலைவரும் தலைமை செயலாளருமான ராதாகிருஷ்ணன் நம்பூதிரி தலைமையில் தீமூட்டி பொங்கல் விழா தொடங்கும். கோயில் செயலாளர் மணிக்குட்டன் நம்பூதிரி தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மத்திய மீன்வளம், கால்நடை பராமரிப்பு மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் கலந்து கொண்டனர். ஜார்ஜ் குரியன் பொங்கலை துவங்கி வைக்கிறார். தமிழக முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் பத்ர தீபத்தை ஏற்றி வைக்கிறார். கோயில் தலைவர் அசோகன் நம்பூதிரி ஆன்மீக தலைமையிலும், அறங்காவலர்கள் ரஞ்சித் பி நம்பூதிரி, துர்காதத்தன் நம்பூதிரி ஆகியோர் தலைமையில் பொங்கல் சமர்ப்பண நிகழ்ச்சிகள் நடைபெறும். 11ஆம் தேதி 500க்கும் மேற்பட்ட வேத அறிஞர்களின் தலைமையில் 51 அவதாரங்களில் அம்மனை வைத்து பக்தர்களால் தயாரிக்கப்பட்ட பொங்கல் வைக்கப்படும். பொங்கல் விழாவிற்கு பிறகு தெய்வீக அபிஷேகமும் திருவிளக்கு வழிபாடும் நடைபெறும். குட்டநாடு MLA Thomas K Thomas தலைமையில் மாலை 5 மணிக்கு நடைபெறும் கலாச்சார கூட்டத்தை கோயில் செயலாளர் மணிக்குட்டன் நம்பூதிரி வரவேற்பார். பின்னர் கலாச்சாரம் மற்றும் மீன்வளத்துறை மாநில அமைச்சர் திரு சஜி செரியன் அதை தொடங்கி வைப்பார். மாவேலிக்கரை நாடாளுமன்ற உறுப்பினர் திரு கொடிக்குன்னில் சுரேஷ் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்வார். எடத்துவா புனித ஜார்ஜ் ஃபெரோனா தேவாலயத்தின் பாதிரியார் அருட்தந்தை பிலிப் வைக்கத்துக்காரன் மற்றும் நெடும்பரம் தலைமை இமாம் அமானுல்லா சுஹி ஆகியோர் சிறப்புரையாற்றுவார்கள். தலைமைச் செயலர் ராதாகிருஷ்ணன் நம்பூதிரி வாழ்த்துரை வழங்க, கோயில் தலைவர் அசோகன் நம்பூதிரி மங்கள ஆரத்தி வழங்கினார். மேற்கு வங்க ஆளுநர் டாக்டர் CV Ananda Bose IAS Karthigai தூணில் தீபம் ஏற்றும் விழாவை நிகழ்த்துவார். தளவாடி கிராம பஞ்சாயத்து தலைவர் காயத்ரி பி நாயர், திருவல்லா நகராட்சி தலைவர் அனு ஜார்ஜ், சம்பக்குளம் தொகுதி பஞ்சாயத்து உறுப்பினர் அஜித்குமார் பிஷாரத், தளவாடி கிராம பஞ்சாயத்து வார்டு உறுப்பினர் கொச்சுமோள் உத்தமன், ABASS அகில இந்திய தலைவர் அட்வொகேட் டி விஜயகுமார் பங்கேற்கிறார். செய்தியாளர்கள் சந்திப்பில் கோயில் நிர்வாக அறங்காவலரும் தலைமை நிர்வாக அதிகாரியுமான மணிக்குட்டன் நம்பூதிரி, கோயில் மேல்சாந்தி அசோகன் நம்பூதிரி, ரஞ்சித் பி நம்பூதிரி, ஊடக ஒருங்கிணைப்பாளர் அஜித்குமார் பிஷாரத் ஆகியோர் கலந்து கொண்டனர்.